ஹாய் காய்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? ஓகே, இன்றைக்கி நம்ம விஷயத்துக்கு ஸ்ட்ரெயிட்டாக வந்துடுறேன். இன்றைக்கி சிக்கானே வந்து என்கிட்ட ஒன்று சொன்னார். அது எந்த அளவுக்கு நம்பிக்கையை தரக்கூடிய விஷயமா இருக்கா இல்லையான்னு தெரியல. பட் வந்து அவர் சில விஷயங்களை நிறையா பேர் வந்து வீடியோ பார்த்து கெட்டு போகிறீங்க. யூடியூப்பை பொறுத்தளவுக்கு டைமிங்கிறது ரொம்ப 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 முக்கியம். ஓகேங்களா? எதுக்கு இந்த விஷயத்த சொல்ல வரேன்னா, இப்போ இன்ஸ்டாவில் போஸ்ட் போடுறதுக்கு ஒரு டைமிங் இருக்குது, ஃபேஸ்புக்கில் போஸ்ட் போடுறதுக்கு ஒரு டைமிங் இருக்குது. அதே மாதிரி நம்ம யூடியூப்பில் போடுறதுக்கும் சில டைமிங் இருக்குது. அதை ஃபாலோ பண்ணுறதும் ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ எதுக்கு இந்த விஷயத்த நான் பேச வரேன்னா, இப்போ அவர் ஃபோன் பண்ணார். ஃபோன் பண்ணி பத்து மணிக்கு வீடியோ ஓப்பன் பண்ணாத, பத்தரைக்கு ஓப்பன் பண்ணு அப்படின்னாரு. ஏன்னு கேட்டதுக்கு பத்தரைக்கு ஓப்பன் பத்து மணிக்கு ஓப்பன் பண்ணக்கூடாது, ஒம்பது டு பத்துக்குள்ளே ஓப்பன் பண்ணக்கூடாது அப்படின்னு சொன்னார். இந்த விஷயத்த வந்து சரி மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துருவோம், மக்கள் புரிஞ்சுக்கட்டும் அப்படின்ற விஷயத்துக்காக கொண்டாடுறேன். எப்பயுமே வீடியோ வந்து எப்போ ஃபோன் அதிகமாக யூஸ் பண்ணுவாங்கன்னு ஒரு ட்ராக் பண்ணி பார்க்கலாம். ஓகேங்களா? இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, எல்லா டைமும் ஃபோன் யூஸ் பண்ணுறாங்க. மோஸ்ட்லிஸ் வந்து ஃபோன் கையில் இல்லாத டைம்னா எந்த டைம்னா, ஒன்று டிரைவிங்கில் இருக்கணும், இல்லைன்னா அவன் தூங்கிக்கிட்டு இருக்கணும். இந்த ரெண்டு டைம் தான். மற்றபடி எல்லா நேரத்துலையுமே கையில் ஃபோன் இருக்கும். இன்க்ளூடிங் மீ, என்கிட்டையுமே எல்லா டயத்துலையுமே ஃபோன் இருக்கும். ஏன்னா ஃபோன் இல்லாத வாழ்க்கையை இனிமேல் நம்ம உருவாக்கவும் முடியாது. அது வந்து அது இல்லாத வாழ்க்கையும் இனிமேல் கிடையாது. அதனால் வந்து நீங்கள் வீடியோ போடுறதுக்கு டைம் வந்து கண்டிப்பாக முக்கியம். ஆனால் வீடியோ போடணும். இப்போ நீங்கள் இப்போ வந்து நான் வந்து இருக்கேன்னா, என் வீடியோ வந்து நான் போட்டு மூணு நாள் நாலு நாள் ஆச்சு. அப்போ எனக்கு நோட்டிஃபிகேஷன்றது ரொம்ப கம்மியாக தான் போகும். அதுக்கான காரணம் வந்து நான் வீடியோ டெய்லி போடல போட முடியாத காரணம் தான் ஒரு முக்கியமான காரணம். இன்றைக்கி இன்றைக்கி கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கேன், ஓகே இன்றைக்கி வீடியோ போடுவோம், ஃப்ரீயாக இருக்கும்போது வீடியோ போட்டுக்கலான்ற நினைக்கிற தன்மை வந்து என்றைக்கு மாறுதோ அன்றைக்கி தான் அவனுக்கான யூடியூப்பில் வந்து ஜெயிக்கவே முடியும். ஏன்னா எப்படி பார்த்தாலுமே டெய்லி வீடியோ போடணுன்றது கம்பல்சரினா அவன் டெய்லி போட்டு தான் ஆகணும். ஒரு டைமை கீப் அப் பண்ணி தான் ஆகணும். அந்த டைமில் டெய்லி வீடியோ போட்டு தான் ஆகணும். அதான் டைமிங். என்ன விஷயம் பண்ணுறீங்களோ அதை கன்டினியூவாக பண்ணிக்கிட்டே இருக்கணும். இப்போ இன்க்ளூடிங் இன்றைக்கி ஒரு பதினொரு மணிக்கு நீங்கள் வீடியோ போடுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அடுத்த வீடியோ உங்கள் வீடியோ பதினோரு மணிக்கு தான் வரணும். அப்போ நோட்டிஃபிகேஷன் பதினொரு மணிக்கு போட்டால் தான் கரெக்டாக போயிட்டே இருக்கும். இவர் இந்த டைமிங்கில் தான் வீடியோ போடுவார், இதுதான் டைமிங். அதோட இப்போ ஒம்பது டு பத்து போடுற போடுற வீடியோவை ஒம்பது டு பத்து போட்டால் வியூஸ் போகாது, பத்து டு பதினொன்று போடுவோம் அப்படின்றனால வியூஸ் போக வாய்ப்பு கிடையாது. வியூஸ் கம்மியாக தான் வரும். நீங்கள் ஒரு டயத்தை ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னா பத்து டு பதினொன்று, பதினொரு மணிக்கு நான் வீடியோ போடுவேன் எப்பயுமே அப்படின்னு ஃபாலோ பண்ணுறீங்கன்னா அந்த டயத்தை மட்டும் நீங்கள் கண்டினியூ ஃபாலோ பண்ணுங்கள். அது ஃபஸ்ட்டு வியூஸ் கம்மியாக போகும். ஆனால் அடுத்தடுத்து பிக்கப் ஆகிட்டு கொஞ்சம் வியூஸ் அதிகமாக போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. செகண்ட் ஒன் வந்து ஃபேஸ்புக்கும் அதே மாதிரி தான். ஃபேஸ்புக் எப்பயுமே வந்து யூடியூப் பார்க்கும்போது ஃபேஸ்புக் பார்க்க மாட்டாங்க, ஃபேஸ்புக் பார்க்கும்போது யூடியூப் பார்க்க மாட்டாங்க. இப்போ மோஸ்ட்லி யூடியூப்பில் பார்த்துக்கிட்டு இருக்காங்கன்னா டக்குன்னு கட் பண்ணிட்டு ஃபேஸ்புக்கில் போக மாட்டாங்க. ஃபேஸ்புக் யூஸர் எப்பயுமே ஃபேஸ்புக்கில் தான் அதிகமாக ரீல்ஸ் பார்க்குறவங்க, வீடியோ பார்க்குறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஃபேஸ்புக்கை விட்டுட்டு யூடியூப் போக மாட்டாங்க. அப்போ அந்த டைமிங்கையும் நம்ம பார்த்து போகணும். மோஸ்ட்லி ஈவினிங் வந்து அதிகமாக ஆக்டிவாக இருக்கிறது ஃபேஸ்புக் அதிகமாக ஆக்டிவாக இருக்கும். மார்னிங் வந்து யூடியூப் ஆக்டிவாக இருக்கும். இப்போ ரெண்டு டைமும் ஈவனாக வந்து அதிகமாக யூஸ் பண்ணுறதுனால இப்போ டக்குன்னு ரெண்டையும் கட் பண்ணி இன்ஸ்டாகிராம் போயிடுவாங்க. அப்படின்றப்ப என்ன யூஸ்ன்னு யாருமே அனலைஸ் பண்ணவே முடியாது. மோஸ்ட்லி வந்து சோசியல் மீடியா பொறுத்தளவுக்கு இன்னமும் சேட் சேட்டில் வீடியோ போட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. சேட் சேட்டை வச்சு யூடியூப்பை ப்ரொமோட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, யூடியூப்பை வச்சு இன்ஸ்டாகிராம் ப்ரொமோட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எல்லாத்துக்கும் பிளாட்ஃபார்ம் வந்து யூடியூப் வந்து பெரிய அதை நோட்டிஃபிகேஷன் கம்மியாக போகுதுன்னா சேட் சாட்டும் ரீல்ஸ், அதாவது இன்ஸ்டாகிராமு, ஷேர் சாட்டு, மோஜ் இந்த மாதிரி ஸோ அதர் சோ சோசியல் மீடியாவில் வந்து ஆக்டிவ் ஆகி அவங்க தொடர்ச்சியாக வீடியோ போட ஆரம்பிச்சிடுறாங்க. அப்போ அது மூலமாக வந்து லிங்க் அதிகமாக சேர்னால டக்குன்னு வந்து ரீச் ஆயிடுது. அப்போ ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணணும், உங்கள் பிராண்டை உருவாக்கணும். அந்த பிராண்டை நீங்கள் ப்ரொமோட் பண்ணணுன்னா மற்ற சோசியல் மீடியாவில் நீங்கள் ஆக்டிவாக இருக்கணும். இதுதான் பேசிக். இதை பண்ணிங்கனாலே மோஸ்ட்லி வந்து உங்களுக்கு வந்து பயங்கரமான வியூஸ் போகிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. உங்களுக்கே தெரியும், இன்றைக்கி பிக் பாஸ் ஸ்டார்ட் ஆகுது. பிக் பாஸை பொறுத்தளவுக்கு நிறையா யூடியூபர் கண்டென்ட் கிரியேட்டருக்கு பெரிய வரப்பிரசாதமே இந்த பிக் பாஸ் ஷோ தான். நிறைய பேர் பிக் பாஸ் ஷோ வந்து நிறைய பேர் சக்ஸஸ் ஆகியிருக்காங்க, இது வரைக்கும் சக்ஸஸ் ஆகியிருக்காங்க. அதனால் நீங்களும் நீங்கள் சக்ஸஸ் ஆகணும், உங்களுக்கு ஒரு நல்ல கண்டென்ட் வேணும் அப்படின்னா பிக் பாஸ் ஷோவை நீங்கள் ரிவ்யூ பண்ணுங்கள். நானே அந்த ஐடியாவில் தான் இருக்கேன். பட் வந்து நம்மளுக்கு அந்த டைமிங் இருக்குமா? இன்றைக்கி ஈவினிங் வந்து அஞ்சு மணிக்கு பிக் பாஸ் ஷோ வருது, நம்ம ஃபுல்லாக ஒன் ஹவர் பார்க்கணும். பார்த்ததுக்கப்புறம் அதில் நம்ம கரெக்டாக ஜட்ஜ்மெண்ட், நம்ம ஜட்ஜ்மெண்ட்லாம் பண்ணுறது கிடையாது. அவங்க எப்படி ஷோவை கொண்டு போக போகிறாங்க, அதை எவ்வளோ சுவாரஸ்யமாக இருக்க போகுது, எவ்வளவு அந்த மாதிரி விஷயங்கள்லாம் கேதர் பண்ணி சொல்லலான்னு பிளானில் இருக்கோம். பட் அது எந்தளவுக்கு நம்மளுக்கு பாசிபிளாக இருக்குன்றதை இன்னமும் நான் யோசிக்கவே இல்லை. ரெண்டாவது செகண்ட் ஒன்று வந்து பிக் பாஸ் ஸ்டார்ட் ஆகுது. பட் வந்து நீங்கள் நீயா நானா ஷோ வந்து நிறைய பேர் ட்ரோல் பண்ணி போடுறாங்க. அவங்களுக்குலாம் மோஸ்ட்லி நிறைய பேருக்கு காப்பிரைட் வந்திருக்கு. என்கிட்ட கிட்டத்தட்ட மூணு சேனல்ஸ் வந்து ஸ்ட்ரைக் ஆகி வந்திருக்கு. நான் அதை க்யூர் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அதனால் நீயா நானா ஷோ மோஸ்ட்லிஸ் வந்து விஜய் டெலிவிஷன் வந்து டக்க ஃபுல்லாக ஸ்ட்ரைக் அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் அந்த மோஸ்ட்லி அந்த மாதிரி தான் யூஸ் பண்ணாதீங்க. ஆனால் டைமிங்னா இந்த என்ன நீங்கள் டைமிங் ஃபாலோ பண்ணி வீடியோ போடுறீங்களோ அதே டைமிங்கில் மறுபடியும் வீடியோ போடணும், அதே டைமிங்கில். இதுதான் டைமிங். மற்றபடி இந்த ஒம்பது டு பத்து, பதினொன்று பன்னெண்டு அந்த மாதிரிலாம் கிடையவே கிடையாது. சிக்கானே சொன்னது பொய், அதை யாரும் ஃபாலோ பண்ணாதீங்க. அது ஏன்ட்ட சொன்னார், அதை உங்கள்கிட்ட சொல்கிறேன், நீங்கள் ஃபாலோ பண்ணாதீங்க. இப்போ டெய்லி ஆறு மணிக்கு வீடியோ போடுறாருந்தா உங்கள் டைமிங் டெய்லி ஆறு மணிக்கு வீடியோ போட்டே ஆகணும். ஆறு மணிக்கு லைவ் போடுறாரு அவர், டக்குன்னு கட் பண்ணிட்டு ஏழு மணிக்கு லைவ் போட்டோன்னா பார்ப்பீங்களா? பார்க்க மாட்டாங்க. அதை தான் பேசிக். அப்போ இதை நம்ம ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கணும். அதை விட முக்கியமாக வந்து என்னை பற்றி அவதூறாக பேசுகிற நிறைய பேர் வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். பட்டு நிறைய இடத்துல என் பேர் அடிபடுது. என்ன காரணத்துக்காக என்னை பேசுகிறாங்க எனக்கு தெரியல. பட் என்னை பேசி நல்லா இருக்கணும், நல்லா இருந்துக்குங்க. அதை பற்றி நான் வந்து கேர் பண்ணிக்க போகிறது கிடையாது. நம்ம நான் மறைமுகமாக இருந்து கூட ஒருத்தவங்க உதவி பண்ணுறோன்ற நம்பிக்கை சந்தோஷம் தான் எனக்கு கிடைக்குமே தவிர, நான் அதை வந்து நான் வந்து ஐயோ என்னை பற்றி பேசுகிறாங்க அசிங்கமாக. ஒரே ஒரு விஷயம், இதை வந்து நான் பார்த்தேன், இதை உங்களை நான் ஷேர் பண்ணுறேன், நல்லா கேட்டுங்க. நம்ம ரோட்டில் நடந்து போய்கிட்டு இருக்கோம், டக்குன்னு ஒரு இடத்துல நமக்கு தெரியாமல் ஒரு சாணியை மிதிச்சிடுறோம். ஓகேங்களா? அந்த சாணி எடுத்து லேபுக்கு அனுப்பி எந்த மாடு போட்டுச்சு, இந்த மாடு ஏன் இங்கே போட்டுச்சு, இந்த இடத்துல எப்படி சாணி வந்துச்சு, நம்ம எப்படி மிதிச்சோம் அப்படின்னா அது நம்மளுக்கு டென்ஷன், தேவையில்லாத வேலை. என் செருப்பை கழுவுறதுக்கான ஒரு வாய்ப்பு அந்த சாணி கொடுத்துச்சுன்னு போயிட்டே இருக்க வேண்டியதுதான். ஓகேங்களா? இதை வந்து நான் பார்த்தேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி, அதனால் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். அதனால் சாணியை சாணியாக பாருங்கள். நம்ம செருப்பு நம்ம செருப்பு தான், அதை கழுவிட்டு போயிட்டே இருக்கணும். அதை பற்றி யோசிக்கவே கூடாது. அவங்க சாணி நம்ம செருப்பு அப்படின்னு வந்துட்டு போயிடுவோம். ஓகேவா? நான் எந்த என்னைய உயர்த்தியோ அவங்களை தாழ்த்தியோ எப்பயுமே பேச மாட்டேன். பட் என்னை தாழ்த்தி பேசினாங்கன்னா நான் எப்படி சும்மா இருக்க முடியும்? பட் நான் அதுக்கான நடவடிக்கைகளும் எடுக்கப்படும். Okay, anyway thank you so much என்னை வந்து பேசுனதுக்கு. ஏன்னா எதிரிகள் இல்லாட்டி வாழவே முடியாதுங்க, யாராக இருந்தாலும் சரி. எதிரிகள் வேணும். அதில் எதிரிகள் நல்ல எதிரி, கெட்ட எதிரிலாம் இருக்காங்க. நம்ம வாழவே கூடாதுன்றவங்க நல்ல எதிரி, இவன் இருக்கவே கூடாதுன்னு நினைக்கிறவன் கெட்ட எதிரி. ஓகேவா? நான் யா இருக்கவே கூடாதுன்னு நினைக்கிறவங்க யாருமே இல்லை. வாழக்கூடாது, நல்லா வாழக்கூடாதுன்னு நினைக்கிற எதிரிகள் தான் எனக்கு அதிகம். அதனால் எனக்கு எல்லாம் மோட்டிவாக தான் இருக்குது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எனக்கு மோட்டிவேட் பண்ணுறதுக்கு எனக்கு ஆளுமே கிடையாது. பட் நான் உங்களுக்கான மோட்டிவேஷன் வந்து நிறைய பேர் இருக்காங்க, இன்க்ளூடிங் நான் கூட இருக்கேன். எனக்கு போடுற வீடியோ எல்லா வீடியோலையுமே வீடியோ போடுங்க, உங்கள் பிரச்சனையை சால்வ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கேன். என்னால் சிஸ்டத்துக்கு போக முடியல இன்னமும். இந்த ஆயுத பூஜை நடந்தனால கொஞ்சம் கிளியர் பண்ணோம், ஆஃபீஸ் தான் சுத்தம் பண்ணோம். அதனால் சிஸ்டத்துக்கு போக முடியல. அதனால் கைஸ், அந்த வீடியோஸ் நிறையா பேர் இந்த சேனல்ஸு இந்த காப்பிரைட் ஸ்ட்ரைக்கு தான் சொல்லியிருந்தீங்க, அதனால் சரி பண்ண முடியலை. கூடிய சீக்கிரம் சிஸ்டம் ஆஃபீஸ் பழைய நிலைமைக்கு கொண்டாந்துட்டு டக்குன்னு நம்ம வேலையை ஸ்டார்ட் பண்ணுவோம். எனிவே நான் சொல்ல வேண்டிய விஷயத்த சொல்லிட்டேன். Thank you so much, bye. Timing follow பண்ணுறதுனா டெய்லி என்ன டைமிங் வீடியோ போடணும் அதே டைம் ரிப்பீட்டடாக போடுறது தான் டைமிங் ஃபாலோவிங். இதை பா ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you so much, bye. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். கூடிய சீக்கிரம் பிக் பாஸ் ரிவ்யூவாக கூட நான் மாறுவேன். தயாராக இருங்க எல்லாருமே. Thank you.